நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு தீங்கு இழைத்து விட்டு இறைவனை நீங்கள் நெருங்கவே முடியாது சார். நீங்கள் எவ்வளவோ வணங்கலாம், பிரார்த்தனைகள் செய்யலாம், நோன்பு இருக்கலாம் சார், விரதம் இருக்கலாம். ஆனால் நீங்கள் மனிதனுக்கு மட்டும் தீங்கு இழைப்பீர்களே ஆனால் உங்களுக்கு நிச்சயம் சொர்க்கம் என்பது கிடைக்கவே கிடைக்காது என்பதுதான் நிதர்சனமான உண்மை சார். சார், அதே மாதிரி தான் ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து எட்டாம் இடம்னு சொல்லுவோம். அந்த எட்டாம் இடம் என்பது அஷ்டமஸ்தானம் சொல்லுவோம் சார். அந்த அஷ்டமஸ்தானாதிபதியினுடைய தசா காலம் வந்துவிட்டால் ஒரு மனிதனுக்கு அந்த எட்டாம் வீட்டு அதிபதியினுடைய தசா வந்துட்டா பதட்டம் ஆயிடுவாங்க சார். மிகப்பெரிய தீங்கு விளைவிக்கக்கூடிய இடம் எட்டாம் இடம்ன்றதுனால பயப்படுவாங்க. அந்த அஷ்டமஸ்தானாதிபதி எட்டாம் வீட்டதிபதி என்ன கொடுக்குன்னு கேட்டிங்கனாக்கா, வீண் வம்பு வழக்கு அசிங்கம் அவமானம் கோர்ட்டு கேஸு இது எல்லாத்தையும் உருவாக்கக்கூடிய இடமே எட்டாம் இடம் தான் சார். அந்த எட்டாம் இடம் சரியாக ஒரு மனிதனுக்கு அமையாமல் அந்த மனிதனுக்கு அந்த எட்டாம் வீட்டதிபதி தசா காலம் மட்டும் வந்துவிட்டால் நிச்சயம் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் துன்பத்தையும் அவமானத்தையும் அனுபவித்தே ஆக வேண்டும் சார். சார், அப்ப இந்த எட்டாம் வீட்டதிபதி எப்படி இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும், எப்படி இருந்தால் மிகப்பெரிய சோகத்தை கொடுக்கும்னு ஒரு ரூல் இருக்கு சார், ஒரு விதி இருக்கு. அந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்துல நான் சொல்லும் விதிப்படி அமர்ந்திருக்கான்னு பாருங்க சார். எட்டாம் வீட்டதிபதி ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். உழைக்காத பணம் வந்து சேரும் சார் அவர்களுக்கு. அதே சமயத்தில் வீண் வம்பு வழக்கு அசிங்க அவமானத்தையும் கொடுக்கும். அதே அந்த எட்டாம் வீட்டதிபதி ஆறாம் வீட்டில் அமர்ந்திருந்தாலோ அல்லது அந்த எட்டாம் வீட்டதிபதி பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் ஜெயிக்க போறாங்கன்னு அர்த்தம் சார். ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் போய் அமரும் பொழுது அதனை குரு பார்த்து விட்டால் மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் உட்கார போறாருன்னு அர்த்தம், மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைய போகிறார்னு அர்த்தம் சார். சார், அதே மாதிரி உங்க ஜாதக கட்டத்தில் எட்டாம் வீட்டதிபதி லக்னத்தில் அமர்ந்திருந்தாலோ அல்லது நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலோ அல்லது ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திலையும் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தசம கேந்திரத்திலையும் இந்த எட்டாம் வீட்டு அதிபதி அமரவே கூடாது சார். சார் லக்னத்தில் எட்டாம் வீட்டு அதிபதி அமர்ந்ததால் கண்டிப்பாக இந்த ஜாதகரே வந்து இவருடைய சொந்த முயற்சியாலேயே அவமான அவமானங்களை அடைய போறாருன்னு அர்த்தம். வீண் வம்பு வழக்கு இவரே தேடிக்க போறாருன்னு அர்த்தம் சார். நான்காம் வீட்டில் எட்டாம் வீட்டு அதிபதி அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக வீடு, மனை, வண்டி, வாகனம் மூலமாக சில பிரச்சனைகளை தேட போறாருன்னு அர்த்தம். ஏழாம் வீட்டில் எட்டாம் வீட்டு அதிபதி அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக சமூக அந்தஸ்து கெடும் சார். அது மட்டும் இல்லை, கணவனால் சில பிரச்சனைகள் ஏற்படும் அல்லது மனைவியால் சில பிரச்சனைகள் அவமானங்களை சந்திக்கக்கூடும் அர்த்தம் சார். அப்போ பத்தாம் வீட்டில் தசம கேந்திரத்தில் எட்டாம் வீட்டு அதிபதி போய் அமர்ந்திருந்தால் தொழில் மூலமாக சில அவமானங்களை நிச்சயம் உறுதியாக ஏற்படுத்த போகிறதுன்னு அர்த்தம். அந்த இடத்துல சில அவமானங்களை கண்டிப்பாக தொழில் மூலம் ஏற்படுத்தும். அல்லது திரிகோணஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்து ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்தாலும் சில பிரச்சனைகளை கொடுத்தே தீரும் சார். எட்டாம் வீட்டு அதிபதி ஐந்தில் இருந்தால் பிள்ளைகள் மூலமாக அவமானங்களை சந்திக்க போகிறார் இந்த ஜாதகர்னு அர்த்தம். கௌரவ பிரச்சனைகள் ஏற்பட போகிறதுன்னு அர்த்தம் சார். அதே அந்த எட்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்தில் போய் அமர்ந்திருந்தால் இவருக்கு தந்தை மூலமாக சில அவமானங்களையோ சில அதிர்ஷ்டத்தை தேடுவதன் மூலமாக அவமானங்களையோ கண்டிப்பாக சந்தித்தே ஆக வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி சார். சார் எனக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி கேந்திரஸ்தானத்தில் தான் அமர்ந்திருக்கு சார். நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு திரிகோண ஸ்தானத்தில் தான் அமர்ந்திருக்கு சார். ஆனால் மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுத்தது சார். நீங்கள் சொல்றது அனைத்தும் பொய் சார் சொல்லலாம். ஆனால் சில விதி இருக்கு இல்லையா? எட்டாம் வீட்டதிபதி கேந்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திலேயோ ஒன்று நான்கு ஏழு பத்து இந்த இடங்களில் அமர்ந்திருந்தாலும் யோகத்தை கொடுக்கும் சார். எப்படி அமர்ந்திருந்தால் யோகத்தை கொடுக்கும் சார்? இந்த இடங்களில் அமர்ந்திருந்தால் ஐந்தாம் வீடு ஒன்பதாம் வீட்டில் கூட போய் எட்டாம் வீட்டு அதிபதி அமரட்டும் சார், வேணான்னு சொல்லலை. ஆனால் இந்த இடங்களில் அமர்ந்து அந்த எட்டாம் வீட்டு அதிபதி வக்ரம் பெற்றிருக்கா பாருங்க. வக்ரம் பெற்று அந்த தசா காலம் வந்து விட்டால் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு கொட்டி கொடுத்தே ஆக வேண்டும் சார். சார் அந்த எட்டாம் வீட்டு அதிபதி கேந்திர ஸ்தானங்களிலும் திரிகோண ஸ்தானங்களிலும் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கணும். அப்படி அமர்ந்து அந்த எட்டாம் வீட்டு அதிபதி தசா காலம் வந்தால் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம் சார்.
சார் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சிம்ம லக்னம் எடுத்துக்கங்க. சிம்ம லக்னத்திற்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன ராசியில் ராகுவோ அல்லது கேதுவோ அமர்ந்திருக்கு அப்படின்னு வைங்க. இப்போ அந்த கேது தசை வருது. எட்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது தசை வர சொல்ல கண்டிப்பாக இது பெண் ஜாதகமாக இருந்தால் கண்டிப்பாக மாங்கல்ய ஸ்தானத்தை பாதிக்கும்னு அர்த்தம். அப்போ அந்த மாங்கல்ய ஸ்தானத்தை பாதித்து மிகப்பெரிய அளவில் உயர்த்தும்னு அர்த்தம் சார். அந்த எட்டுன்றது அவமானம் இல்லையா? சில அவமானங்களை சந்தித்து பிறகு உழைக்காத பணம் இவர்களுக்கு வந்து சேரும்னு அர்த்தம். அது எப்படி இருந்தால் அமரும், எப்படி இருந்தால் வரும் தெரியுங்களா? அந்த எட்டாம் வீட்டில் சிம்ம லக்னத்திற்கு எட்டாம் வீட்டில் கேது அமர்ந்து கேதுவிற்கு வீடு கொடுத்த அந்த மீனராசியினுடைய அதிபதி மிதுன ராசியிலேயோ அல்லது வேற ஏதோ ஒரு இடத்துல வக்கரம் பெற்று அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க போறாருன்னு அர்த்தம். உழைக்காத பணம் கொடுக்கும் சார். உழைக்காத பணம் இவர் அக்கௌண்ட்ல வந்து சேரும்னு அர்த்தம் சார். இதே வந்து இந்த கேது தசை இதே எட்டாம் இடத்துல இருந்து சிம்ம லக்னத்திற்கு எட்டாம் வீட்டில் அமர்ந்து கேது தசை நடக்குதுன்னு வைங்க. அந்த எட்டாம் வீட்டு அதிபதி மகர ராசியில் போய் நீச்சமாயிருக்காருனாக்கா மிகப்பெரிய அளவில் துன்பத்தை சந்தித்தே ஆகணும் சார். இந்த கேது தசை முழுவதுமாக வாழ்க்கையில மிகப்பெரிய அவமானத்தை சந்தித்தே ஆக வேண்டும். அந்த கேதுக்கு வீடு கொடுத்த அந்த வீட்டதிபதி குரு நீசமாகி மகரத்தில் அமர்ந்ததால் மிகப்பெரிய வீழ்ச்சி, சொல்லொன்னா துயரத்தை கொடுத்து சின்னாபின்னமாக்கப் போகிறது என்ற அர்த்தம். அதே அந்த கேதுக்கு வீடு கொடுத்த அந்த வீட்டு அதிபதி குரு வக்கரம் பெற்று மிதுன ராசியிலேயோ அல்லது வேற எங்கேயோ வக்கரம் பெற்று அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில ஜெயிப்பார் சார். சில சோகங்களையும் கொடுக்கும். எட்டாம் வீடுன்றது சில சோகங்களை கொடுத்து அதற்கடுத்து யோகத்தையும் கொடுக்கும் சார். கேது முதல்ல கெடுத்து அப்புறம் தான் சார் யோகத்தை கொடுக்கும். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் இந்த விதிப்படி எட்டாம் வீட்டு அதிபதி எந்த இடத்தில் உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்து தசா காலம் வருதுன்னு பாருங்க சார். நான் சொல்லும் விதிப்படி உங்களுக்கு இந்த தசா காலம் வந்தால் மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் உச்சத்தை தொடப்போகிறீர்கள்னு அர்த்தம் சார். மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம் சார். இந்த யோகம்லாம் நீங்க பிறக்க சொல்லி உங்க ஜாதக கட்டத்தில் வாங்கி வந்திருக்கணும் சார். நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்து அந்த தசா காலம் வந்தால் வாழ்க்கையில் நிச்சயம் வளரப்போகிறீர்கள், மிகப்பெரிய வளர்ச்சி உண்டுன்னு அர்த்தம். அதனால தான் உங்க ஜாதகத்தை கண்டிப்பாக நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து செக் பண்ணிக்கங்க சார். சார் அப்படி செக் பண்ணாதான் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு அளவுக்கு ஒரு நம்பிக்கை வந்து வாழ்க்கையில் ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும் சார்.
எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.